ராணிப்பேட்டை மாவட்டம் பேரூராட்சிக்குட்பட்ட 8வது வார்டு கிணற்று தெருவில் மழைநீர் கால்வாய் மற்றும் கழிவுநீர் கால்வாய் கட்டும் பணிகள் கடந்த சில மாதங்களாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட 8 மாதங்களாக பணிகள் நடைபெற்று வந்தபோதும் பணிகள் நிறைவு பெறாமல் உள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக வீடுகளின் முன்பு மழைக்காலங்களில் மழைநீர் தேங்குகிறது. மேலும் வீடுகளில் இருந்து வெளியேறும் கழிவு நீரும் கால்வாயில் செல்ல வழி இல்லாமல் உள்ளது. கொசுக்கள் உற்பத்தி அதிகரித்து இப்பகுதியில் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு வருவதாகவும் இது குறித்து மக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் இப்பகுதியினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். கலவை பேரூராட்சி அதிகாரிகள் வரையும் புகார் அளித்துள்ளனர். அதிகாரிகள் தரப்பில் மனுவை குறித்து விசாரணை நடத்தி பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என பேரூராட்சி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தி பல மாதங்கள் ஆகிறது. ஆனாலும் பணிகள் முழுமை பெறாமல் உள்ளது. இதனால் இங்குள்ள அதிகாரிகள் மற்றும் இந்த பணிகளை மேற்கொண்டு வரும் ஒப்பந்ததாரர்களும் மாவட்ட அதிகாரிகளின் உத்தரவுகளை கண்டுகொள்ளாமல் மெத்தனமாக செயல்படுவதாக பொதுமக்கள் தரப்பில் குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. இது குறித்து பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கூறுகையில்,
கொசு கடிச்சு கை காலெல்லாம் சரங்கு இருக்குது. 2-3 முறை வீந்துட்டோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தண்ணி போகிறதுக்கு சீக்கிரமாக கொஞ்சம் வழி செய்யுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 6-7 மாசமாக தண்ணி போகல, ரோடும் சரியில்லை. சீக்கிரமாக வந்து வழி செய்யுங்க.
இந்த தெருவுக்கு வந்து காவா தண்ணி போகலன்னு கிட்டத்தட்ட நான் ஒரு 2 வருஷமாக எழுதி கொடுத்துட்டு இருந்தேன் சமூக ஆர்வலராக. ஆனால் ஜூன் மாதம் எடுத்து காவா தோன்றேன்னு சொல்லிட்டு அதை இன்னைக்கு வரைக்கும் காவா வந்து பண்ணாத ரொம்ப இம்சையாக கொடுக்குறாங்க. ரெண்டாவது வந்து ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற தண்ணி வெளியே வர முடியாத அந்த காவாயங்கள்லாம் வந்து பேக் பண்ணிட்டாங்க. இப்போ 6 மாசமாக மழை பெய்கிற தண்ணி கழிவு தண்ணி உள்ளவே தேங்கி நிற்குது. இதனால் கொசு அதிகமாகி கடிச்சு டெங்கு ஜுரம், எங்கள் பேரனுக்கே ஜுரம் வந்துச்சு படிக்கிற பையனுக்கு. இப்போ ஹாஸ்பிட்டலாம் போனேன், இவ்வளோ சிக்கல் இருக்குது. இதை மாவட்ட நிர்வாகத்தை கொண்டு போய் கலெக்டர்கிட்டையும் சொன்னேன். நான் சொன்ன பிறகு அவங்க உடனே நடவடிக்கைன்னு சொல்லி ஏடி உத்தரவு போட்டாங்க. அப்படி உத்தரவு போட்டோம், இந்த நடவடிக்கை எடுக்காமல் இருக்கு.
மேலும் இந்த தெருவில் நன்றாக இருந்த சிமெண்ட் சாலைக்கு பதிலாக பேவர் பிளாக் கல் புதைக்கப்பட்டது. இந்த கல் வழுவழுப்பாக உள்ளதால் மழைக்காலங்களில் வாகனங்கள் செல்லும் போது பொதுமக்கள் நடந்து செல்லும் போதும் சறுக்கு கீழே விழுகின்றனர். இந்த கற்களில் போதிய கிரிப் இல்லாமல் உள்ளது. மற்ற வார்டுகளில் கிரிப் உள்ள கற்களை புதைத்து வருகின்றனர். 8 மாதங்களாக இந்த பணிகள் முடிவு பெறாமல் உள்ளது. எனவே சாலை மற்றும் கழிவுநீர் கால்வாய் முறையாக சீரமைக்க வேண்டும். மக்கள் நலனில் கருத்தில் கொண்டு அதிகாரிகள் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
மாவட்ட நிர்வாகம் பேரூராட்சி நிர்வாகம் சேர்ந்து இது உடனடியாக நடவடிக்கை எடுத்து செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
இது குறித்து கலவை பேரூராட்சி அதிகாரிகள் தரப்பில் கேட்டபோது, முதற்கட்டமாக அப்பகுதியில் கால்வாயில் மழைநீர் மற்றும் கழிவுநீர் தேங்காமல் இருக்க பணியாளர்கள் மூலமாக உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், மற்ற பணிகளும் விரைந்து முடிக்கப்படும் என தெரிவித்தனர். சத்தியம் செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் சாமுவேலுடன் செய்திக்குழு.